வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில ஒரு சில்ற ஸ்டோரிய கேட்க போறோம். என்னங்க இப்படி சொல்றீங்க? ஆமாங்க, பாஜக எம்எல்ஏ பசனகவுடா, எங்க கர்நாடகத்துல எம்எல்ஏ. இந்த பசனகவுடா ஏற்கனவே வாய் சரியில்லாம வாய் கொழுப்பெடுத்த ஒரு ஆளு. பாஜக எம்எல்ஏனா அப்படித்தானே இருப்பானுங்க. நேற்று என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இஸ்லாமிய பெண்களை காதலிக்கிற மாதிரி நடிச்சு டிராப்ப போட்டு அவங்கள பொறியில சிக்க வச்சு காதலிக்க வச்சு சீரழிச்சிங்கன்னா அப்படி சீரழிக்கிற இந்த இளைஞனுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசளிக்கப்படும் அப்படின்னு இருக்கான். நான் ஆலியாவன் முட்டு மூணு மூளை இருக்கவங்க கூட இப்படிலாம் யோசிக்க மாட்டானே, கொஞ்சோண்டு மனிதாபிமானம் இருக்கிறவங்க கூட இவ்வளவு கேவலமா இறங்க மாட்டானே. ஆனா ஒரு எம்எல்ஏவா இந்த ஆளு ஏற்கனவே பல முறை அடி வாங்கியிருக்காங்க நீதிமன்றத்திலேவோ. தினேஷ் குண்டுராவ் இவர் வந்து காங்கிரசினுடைய அமைச்சர், இங்க இப்போ கர்நாடகத்தினுடைய அமைச்சர். அவருடைய இணையர் ஒரு இஸ்லாமியர். உனக்கு எங்க வலிக்குது? அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, உங்களுக்கு என்ன? ஆனா இந்த பீஸ் தினேஷ் குண்டுராவுடைய வீட்டுல எல்லாருமே பாகிஸ்தானிகளா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அது பெரிய சர்ச்சையாகி மகளிர் கமிஷன் வரையும் போய் நீதிமன்றத்துல சிறப்பு நீதிமன்றத்துல கவ கொடுத்துட்டு அடி வாங்கிட்டு கடைசியில கைது செய்யற அளவுக்கு போய் அசிங்கப்பட்டு மன்னிப்பு கேட்டு வெளியே வந்துச்சு இந்த பீஸ். இவர் தான் இன்னைக்கு பேசியிருக்கிறார். பிரஜாவாணி என்கிற பத்திரிகை அதை எடுத்து போட்டு, பாஜக காரவங்க பேசுறது இதுதான் முதல் முறையா அப்படின்னா இல்லை. பாஜக, ஆர் எஸ் எஸ், சங்க பரிவார் கும்பல் எல்லாமே தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பேசிட்டே இருக்கிறாங்க. அதுலயும் பாஜக எம்எல்ஏ தெலுங்கானாவில் இருக்கிற கோஷா மகால் என்கிற இடத்துல இருந்த பாஜக எம்எல்ஏ ஒரு பீஸ் டி ராஜா, இங்க ஹெச் ராஜா ஒரு அறவேக்காடு, அங்க டி ராஜா ஒரு அறவேக்காடு. இது உத்தரப்பிரதேசத்துல ஒரு மீட்டிங்ல பேசும்போது அங்க போய் உட்கார்ந்துட்டு இஸ்லாமியர்களை பூரா இனப்படுகொலை செய்ய வேண்டும், இஸ்லாமியர்கள் தொழில்களை எல்லாம் அழித்தொழிக்க வேண்டும் அப்படின்னு மேடையில பேசியிருக்காங்க. பெரிய பரபரப்பாச்சு. ஆனா ஒரு வழக்கு பதிவுப்பட்டது, இன்னைக்கு வரையும் அந்த வழக்கு குப்பையில கிடக்கு. இதுதான் பாஜக ஆளுகிற லட்சணம். இது பரவாயில்லைங்க. ஹரித்துவார்ல ஒரு சாமியார்கள் மீட்டிங் நடக்குது. அங்க சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த வீடியோவுல சாமியார்கள் பேசுனது என்ன? ஹரித்துவார்ல நடந்த மீட்டிங்ல மூணு வருஷத்துக்கு முன்னாடி நூறு இளைஞர்களை கொடுங்கள், இருபது லட்சம் இஸ்லாமியர்களை படுகொலை செய்கிறோம் அப்படின்னு பேசுறானுங்க. இன்னைக்கு வரையும் கேஸ் கூட கிடையாது. புள்ளி பாய்னு ஒரு கேங்கு. அது யாரு புள்ளி பாய்? இந்த வெப்சைட்ல சமூக செயல்பாட்டாளராக இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள், வழக்கறிஞர்களா இருக்கிறாங்க, பத்திரிகையாளரா இருக்கிறாங்க, போராடக்கூடியவர்களா இருக்கிறாங்க, அரசியல் இருக்கிற பெண்கள், இவங்களுடைய போட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதுல போட்டு அசிங்கமா அவங்கள வந்து ப்ரொபகண்டா பண்ணி கேவலமா எழுதி அதை வந்து வெப்சைட்ல போட்டு விட்டானுங்க இந்த இந்த கோஷ்டி.
அவங்களுக்கு பேரு புள்ளி பாய். அடிச்சு புடிச்சு அந்த வெப்சைட் யார்டான்னு பார்த்தா ஒரு பதினெட்டு வயசு பையன் இருபத்தோரு வயசு பொண்ணும் சிக்குனாங்க. யாரோ ரெண்டு பேரை மாட்டி விட்டு பெருசுங்க தப்பிச்சிருச்சுங்கன்னு வச்சுக்கோவே. இந்த கேடுகட்டத்தனமான வேலையும் செஞ்சது ஆர் எஸ் எஸ் குரூப். இதை விட ஒரு கேடுகட்டத்தனம் ஒண்ணு நடந்துச்சு. சுனிதா சிங்னு ஒரு பெண்ணு, இவங்க சுனிதா சிங் என்கிற ஒரு பெண், இவங்க உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறாங்க. இவங்க பாஜகவினுடைய மகளிர் அணியினுடைய தலைவரா இருக்கிறாங்க. இவங்க ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கூச்ச நாச்சமே இல்லாம மேடையில் என்ன பேசினாங்கன்னா, இஸ்லாமிய பெண்களை நடு ரோட்டில் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யுங்கள், கட்டி தொங்க விடுங்கள் என்று பேசி அவரை கட்சியை விட்டு நீக்கினாங்க. ஆனா நடவடிக்கை எடுக்கல சட்ட ரீதியா. இது எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை பாஜக சங்கிகள் அவிழ்த்து விட்டது. இந்த பாஜக சங்கிகளினுடைய சங்க தலைவர் இருக்கான் பாருங்க, ஐம்பத்தாறு இன்ச் மோடி. அந்த பீஸ் இஸ்லாமியர்கள் உங்கள் இடஒதுக்கீட்டு எடுத்திருப்பாங்க, இஸ்லாமியர்கள் நாட்டை கெடுத்துருவாங்க, இஸ்லாமியர்கள் குண்டு வைப்பாங்க, தாலி அறுத்துருவாங்க, ரெண்டு பசுமாடு இருந்தா அவனை புடிச்சிட்டு போயிருவாங்க, இப்படி எல்லாம் தேர்தல்ல புலம்புனதை நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்ப இந்த அரைவேக்காட்டு கும்பல் எவ்வளவு கேடுகட்ட கும்பலா இருந்தா இப்படி திரும்ப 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 ஒரு வன்முறை பிரச்சாரத்தை பண்ணிட்டு சட்டத்தினுடைய பிடியில சிக்காம பாதுகாப்பா இருக்கானுங்கன்னு பாருங்க. நீங்க கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம், இஸ்லாமியர்கள்லாம் திட்டமிட்டு இந்து பெண்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணி கொண்டு போய் பயங்கரவாதிகளை மாத்துறதா கதை. எத்தனை ஊர்லடா நடக்குது, எத்தனை ஊர்ல நடக்குது? என்ன பேசிட்டு இருக்கானுங்க இவங்க? பொய்யையும் புரட்டையும் வச்சுட்டு படம் எடுக்கிறாங்க. அதுக்கு ஒன்றிய அரசு தேசிய விருது கொடுக்குது. விளங்கிருமா? ஆடு ஜீவிதம்னு ஒரு படம், அவ்வளவு அழகான படம். துபாயில போய் நம்ம ஆளுங்க மாட்டிக்கிட்டு எப்படி உசுறு காவத்தா கிடக்குறாங்கன்னு, வந்தாதான் உசுறு, அப்படி ஒரு படம். ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. பிருத்திவிராஜ் அவ்வளவு நல்லா நடிச்சிருப்பார். அந்த படத்துக்கெல்லாம் கொடுக்கல, ஜெய்பீமுக்கு கொடுக்கல, இந்த இத்து போன செத்து போன நொந்து போன படத்தை கொடுத்தானுங்க. இதுதான் இவங்களுடைய அஜெண்டான்றதை புரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்துலதான் பசனகவுடா ஒரு எம்எல்ஏவா இருந்துகிட்டு, ஒரு அரசியல் சாசன சட்டம் கொடுத்த பொறுப்பான பதவியில இருந்துகிட்டு கூச்ச நாச்சம் இல்லாம இஸ்லாமிய பெண்களை காதலிங்க, நீங்க காதலிக்கிற மாதிரி காதலிச்சு அந்த பிள்ளைகளை அசிங்கப்படுத்திட்டு அந்த பிள்ளைகளை வேற மாதிரி இது பண்ணிட்டு அதை அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துருங்க, டிராப் பண்ணி காதலிக்கிறதா சொல்லி இது பண்ணுங்க. யார் அது? எவனாவது தான் வீட்டு பிள்ளைக்கு இப்படி ஒரு கேவலமான உன்னை சொல்லி கொடுப்பானா? பொம்பளை பிள்ளைய மதிக்க சொல்லி கொடுக்குறவன் தானே மனுஷன். சங்கி பயலுக்கு மனுஷனாவே இல்லைன்றது புரியுதா உங்களுக்கு? கடைசியில பார்த்தா அப்படி செஞ்சுட்டு வர்றவனுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு கொடுப்பானா, பெர் பெர் ஹெட்டுக்கு ஒரு ஆளுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுப்பானா. இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, பாஜகவுல பெண்களே இல்லையா? இல்ல கொஞ்சோன்னு சூடு சோர்ண இருக்கிற சமூக நீதியை யோசிக்கிற குறைந்தபட்சம் பெண்கள் மீது அபிமானம் இருக்கிற பெண்களே இல்லையா? இது கண்டனம் தெரிவிக்க மாட்டாங்களா? இது எவ்வளவு பெரிய கேடுகட்ட வேலை. ஒரு எம்எல்ஏ இதை பேசுனா கழட்டிக்கிட்டு கவ்வ கொடுத்து அடிச்சு எம்எல்ஏ பதவியை புடுங்க வேண்டாமா? ஒரு இனத்தின் மீது, ஒரு பெண்கள் மீது இவ்வளவு மோசமான வன்முறையை தூண்டக்கூடிய பெண்களின் சுயமரியாதையை சுட்டு பார்க்கிற வேலை இது.
இஸ்லாமிய பெண்கள் இப்படி பண்ணுங்க, என்னங்கடா நீங்க? காதல்லாம் இவன் அவன் மதம் ஜாதி பணம் காசு இதெல்லாம் பார்த்து வராது. யாருக்கு எப்ப வருமோ அப்ப காதலிக்கிறானுங்க. முரண்பாடுனா பிரியிறானுங்க. இந்த சிம்பிளான லாஜிக் கூட தெரியாம தான் இந்த கூதரைங்க கத்திக்கிட்டு கிடக்குங்க. இந்தியாவில எனக்கெல்லாம் சட்டத்தின் மீது கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை போச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமா சுத்தமா இல்லைன்னு தான் எனக்கு நல்லா தெரியும். மக்கள் ஒற்றுமையா நின்று அடிக்கலைன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிப்பானுங்க. அந்த உண்மை நடக்கிறதுக்கு முன்னாடி முழிச்சுக்கோங்க மக்கா.